மச்சால் செய்கிறதா நல்லா இருக்கு. அப்போ jolly vlog channel ரீதியாக வந்து கோவிந்தன் தம்பிக்கு என்னுடைய இனிய பிறந்ததுன்னா நான் வாழ்த்து. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஷர்ட் இருக்குது, சரிதானே? இது அம்மாவுக்கு வந்து ஒரு சாரி, மற்ற இதையும் வச்சுருக்கோம். உங்களுக்கு நாங்கள் அவரும் அது ரெண்டு கையை வந்து வந்து உங்களை வாங்கிட்ட பூங்க பொங்கலுக்கு ஒரு கிஃப்டாக இருக்காது. Hi friends, welcome to Jolly Vlog. இன்றைக்கி எங்களோட ஜோலி பிளாக்கால் என்ன பிளாக் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். அதாவது வந்து நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு வந்து எல்லாருக்கும் நாங்கள் வழங்க போகிறோம். அது யாருடைய நிகழ்வுக்காக வழங்க போகிறோம், என்ன சாப்பாடுன்னு எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து ஜனவரி டுவெல் ஜனவரி டுவெல் யாரெல்லாம் பிறந்தநாள் எதிர்கொண்டிருக்கிறோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு jolly vlog சேனல் ரீதியாக இன்றைய தினம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறோம் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து நாங்கள் உணவு வழங்குறது அதாவது வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி லண்டனில் இருக்கான நிவேதா தங்காட கீ பர்த்டே நடந்தது. அதாவது வந்து நான் அந்த பர்த்டே அவங்கள விஷ் பண்ணான். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கு தங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட் எல்லாம் வழங்கியிருந்தாங்க. அப்போ நிவேதா தங்காட அம்மா சொல்லியிருந்தா பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரு மாணவர்களுக்கு கிஃப்ட்டும் வழங்கி அதே நேரம் வந்து இருபத்தி ஒரு பேருக்கு, அதாவது இருபத்தி ஓராவது பிறந்தநாள் என்பதற்காக இருபத்தி ஒரு பேருக்கு வந்து நல்ல ஒரு மச்ச சாப்பாடும் கொடுங்கன்னு சொல்லிட்டு அது அவங்களுடைய விருப்பம். நான் எப்போவுமே ஒரு செய்கிற விஷயத்த வந்து டூ டேஸ் லேட் பண்ணி செய்கிற நாடு உண்மைக்குமே நல்ல சிறப்பாக செய்வோம்னு சொல்லிட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமையாகவே இங்கே சாப்பிட கூப்பிட வர நபர்கள் இருக்குதானே, அவர்களில் வந்து இப்போ ஒரு பகுதிக்கு சொல்லி மற்றவர்களுக்கு சொல்லாமட்டு அவர்களுக்கு இடையில கோபம். மற்றது வந்து உண்மைக்குமே நான் சொல்கிறதான ஒரு பகுதி வந்து இந்த மழை டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் முடியவே இல்லை. அப்போ உண்மைக்குமே நல்ல சாப்பாடுன்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்டாரண்ட்ஸ் கூட தான் நாங்கள் ஒரு நிகழ்வுன்னு சொன்னால் கொடுக்குறது. அப்போ இப்படியான சாப்பாடை வந்து அந்த ஃபேமிலியால் வந்து சாப்பிட முடியாமல் இருக்கும். வந்து அவுட் பர்சன் சொல்கிறேன். ஸோ அப்போ அதனால வந்து என்ன செய்கிறது, பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்குமே சொல்கிறது. அப்போ அந்த வகையில் வந்து இருபத்தொரு பேர் ரெண்டு இல்லை கூட தான் இருக்கு. ஆனாலும் வந்து அம்மாவும் மகளும் இதை பார்த்தா சந்தோஷப்படுவினோம். என்னன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை, இந்த நிகழ்வில் வந்து எல்லாரும் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநபராக ஒரு முப்பது பேருக்கிட்டே மற்ற அதுலேயும் வந்து அம்மா சொல்லியிருந்தா குறிப்பாக வந்து எங்களோட ஃபேமிலியிலேயும் வந்து ஒரு சில நபர்களை கூப்பிட சொல்லி, அப்போ நான் வந்து அனு அன்ஷியா அக்கா மற்றது வந்து எங்களோட பிரேக் அண்ணா ஃபேமிலியையும் கூப்பிட்டுருக்கேன். இப்போ அனு வந்து இன்றைக்கி தம்பு குடிக்கிற உடம்பு ஸ்ட்ரெயினம் அப்படி இல்லைன்னா அவன் இன்னும் வரையில, இப்போ அதனால் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு நான் வந்து கொடுத்து விடுவேன். அப்போ இன்றைக்கு உண்மைக்குமே இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் thanks பண்ண வேண்டியது வந்து எங்களோட மச்சாளுக்கு தான். என்ன சொன்னால் மழை நிலவரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியா இருந்துச்சு.
என்னதான் இருக்கலாம். ஏழு மணி மட்டும் எனக்குள்ள குழப்பமா இருந்துச்சுன்னு சொன்னால் மழையும் வந்து ஒரு தூறல் மழையாக பெய்துட்டு இருக்குது. அப்போ நான் என்ன செய்யலாம், சரி இண்டையை விட்டுட்டு அடுத்த நாள் செய்ய முடியும். சுவா சொன்னார், இல்லை இந்த கிளைமேட்டுக்கு வந்து பாருங்க சார் காலநிலையை பொங்கல் மட்டும் கூட ஒரே இந்த தூறல் மழை அது இருக்கும், இப்படியே லேட் பண்ணி கொண்டு போவோம். நிகழ்வு சொன்னாக்களுக்கு வந்து தெரியாது, ஒரு குழப்பங்கள் ஒரு மனஸ்தாபங்கள் இருக்க போது பிரச்சனையில நீங்கள் செய்யுங்க. நான் சுவா சொல்லியிருந்தேன். எங்கள் மிஸ்டர் சுமேண்டை வந்து அவர்கிட்ட கேஸ் அடுப்பில் சமைக்கிறதுக்கு நல்ல பெரிய ஒரு அடுப்பு இருக்குது, அப்போ அதை வேண்டித்தான் சமையங்கன்னு சொல்லிட்டு சரி என்ன அங்கே போயிட்டு அந்த அடுப்பில் மட்டும் அமைச்சிருந்தது. சரியாக நீங்கள் எல்லாம் கொண்டு வந்துருந்துட்டு அப்பேக்கான் சுவா சொன்னார், ஆனால் இது வெல்டிங்கில் வந்து ஒட்டுறது ஈஸி தான் சார், இப்போ நீங்கள் அடிக்கடி வந்து இந்த சமையல் நிகழ்வு எல்லாம் செய்கிறீங்க, அப்போ அடுத்த கட்டம் மற்றது வந்து எனக்கும் வந்து என்ன சொல்ற ஒரு ஆக்கள்கிட்ட வந்து ஒரு பொருட்களை வந்து வேண்டதும் பிடிக்காது. ரெண்டாலும் வந்து நான் எனக்கு உள்ள இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க வருஷக்கிரமமாக என்னுடைய வீட்டில் வந்து நான் நிகழ்வு செய்தால் வந்து வெளியிலேருந்து எந்த விதமான பாத்திரங்களும் எடுக்கிறதில்ல, என்னட்டி இருக்கிறதுல செய்கிறது அவ்வளோத்துக்கு கடவுள் சுத்தமாக இருக்குது. அப்போ சரி என்னட்டு ஸோ சொன்னால் இது வந்து ஈஸியான வேலை தான். சரி அடுத்த கட்டம் நீங்கள் இப்படி ஒரு சமையல் நிகழ்வு செய்கிறேன்னா நான் தயாரித்த அடுப்பில் தான் ஒட்டணும்னு சொல்லியிருந்தேன். நான் ஓகே சந்தோஷமான விஷயம்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அந்த மழைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக கொடுத்து ஃபஸ்ட்டு பேக் வந்து என்ன சொல்கிற மிஸ்டர் சுமன் ஃபேமிலிக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அடுத்து வந்து எங்களோட மச்சாளுக்கு ஏன்னா அனு அனுஷாக்கா வரேன்றது அவர்களும் திடீரென வரையில்லாமல் போச்சு. அப்போ சடன்லியாக வந்து நான் அவங்களுக்கு கால் பண்ணேன். ஓகே நான் வந்து தனியாக தான் செய்து கொண்டிருக்கேன். அவங்க கை குழந்தை இருக்குது. உடனடியாக என்ன செய்தால் குழந்தையை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட்கிட்ட மழையை நாடி அவங்களுக்கு வேலையில் கொடுத்துட்டு அவங்களும் வந்து நாடி இப்போ நானும் அவ மற்றது வந்து ஏற்ற வேலையில் அவங்க அண்ணியும் வந்துட்டா. சரியான எல்லாமே சமையல் எல்லாம் பக்காவாக முடிஞ்சு இப்போ சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு தான் நான் வேலை வந்து வைக்கிறேன். ஒரு மணிக்கு தான் வெளியாக்களை வந்து சாப்பிட வர சொன்னான். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுக்கு பக்கத்தில் நிற்கிறனாலே பிரியாணியோட வாசனை சூப்பராக இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நிவேதா தங்களோட கீ பர்த்டேக்காக நாங்கள் வழங்குதான உணவு சிக்கன் பிரியாணி. ஸோ நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ஆக்கி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். Chicken biryani and raita. Okay, இப்போ வந்து ஆக்களுக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறோம். எல்லா ஒழுங்குகளுமே செய்தாச்சுது. அதில் விட உண்மைக்குமே இந்த ஃபேமிலிக்கு நன்றி சொல்லணும். நிவேதா தங்காவுக்கு வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் என்ன சொல்ற ஸ்பெஷலான செலவு இருக்கான்னு சொன்னால் இந்த சின்ன வயசுலேயே பாருங்கோ, அவள் வந்து தன்னுடைய பர்த்டேக்கு வந்து மாணவர்கள் சந்தோஷப்பட்டும் அவர்களுக்கு உபயோகமான பொருள் போகட்டும், மற்றது வந்து ரெஸ்டாரண்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட வசதி இல்லாதவர்களும் வந்து இதை சாப்பிடட்டுமென்னு சொல்லி நல்ல சாப்பாடாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஒரு பிறப்பின் சிறப்பு. ஸோ இப்படி தான் இருக்க வேணும் என்பதை நன்றியை சொல்லிக்கொண்டு சாப்பாடெல்லாம் சூப்பரான முறையில் தயாராகிட்டு நாங்கள் என்னென்ன சாப்பாடு தயாரித்து வச்சுக்கொண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எல்லாருமா ஒன்று கூடி எல்லாரும் வடிவாக சாப்பிடல நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்கோ, இதுதான் இன்றைய தினம் சூப்பரான காணொலியாக அமைப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிளேட்டுக்கெல்லாம் லஞ்ச் எல்லாம் பிரித்து அரைவாசி பிளேட் அங்கே போட்டுது. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நிவேதா தங்களோட பர்த்டேக்காக நாங்கள் வழங்கின உணவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிரியாணி கிட்டே ஆள் கொம்பிட்டுது. சரியாக நேரம் வந்து ஒரு மணி ஆயிடுச்சு. சுட சுட பிரியாணி இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா ஆக்களும் வந்துட்டு அப்போ எல்லாரும் போட்டு கொடுக்க அப்புறம் ஃபஸ்ட்டு வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி ரைத்தா.
ஆ ஆமா, நல்ல சாப்பாடு சொல்ல தேவையில்லை.
நல்ல சாப்பாடு தானே, என்ன தரம் சாப்பாடு,
மழைக்கு ஏற்ற சுட சுட சாப்பாடு.
இதமான சாப்பாடு.
நான் வந்து சுட சுட போடுறேன் பாருங்க.
ம் போட்டு வைக்கவே டக்குன்னா ஓ நல்லா இருக்குது.
இங்க இங்க தனித்தனி சோறா வருது பாருங்க. இங்க தட்டை அது இப்ப சாப்பிட்றாங்க, கொடுத்து வச்சாங்க.
கொடுத்து வச்சாங்க.
சுட சுட நல்ல உரைப்பு கறிப்பிடி கூட இருக்கு.
நல்லா கரைப்பிடி போட இருக்குது. ஓகே, அந்த தனியாக வந்துருக்குங்க நீங்கள்.
நான் டவுனுக்கு போய் மழை வந்துட்டு
மழையை பார்த்தீங்களே, மழையிலேயும் சுட சுட சாப்பாடு சாப்பிடுங்க.
அக்கா எனக்கு இப்போ வேண்டாம், எங்களுடைய வர.
ஏ வர விடுங்க. பார்த்தீங்களா ஒற்றுமையை? நல்ல விஷயம். ஒற்றுமையில காகத்தை போல இருப்போம். நல்ல விஷயம்.
நாங்களும் காகமாக இருந்து காகத்து மாதிரி குழம்பு வச்சிருக்கிறோம்.
அதுதான் என்ன
சிக்கன் பிரியாணி
நடுக பிரியாணி நல்லா தராங்க, சும்மா லைட்டாக கறி சோறு தர்றேன். ஐயோ, அப்படி இருக்கு பிரியாணி. சரி, அப்போ இந்த என்ன விசேஷம்?
நிவேதா தங்கான்னு பிறந்த நாளாம்
ஓ,
இன்றைக்கு இல்லை, அது முந்தின நாள் தினம், முந்தின நாள்.
நேற்றைய தினமே முந்த நாள். அப்போ நிவேதா தங்காவுக்கு வந்து எங்கள் குடும்ப சார்பாக பிந்தின பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் ஒரு வருஷத்தில் ஒரு காரணம் வாரது.
ஓ,
அப்போ அது இன்றைக்கும் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் இன்றைக்கும் அது பிறந்த நாள் தான்.
பிறந்த நாள் தானா?
பிறந்த நாள் மனம் பூர்வமான எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்களும் தெரிவிக்கிறோம். என்ன எல்லாரும்
ஓ, பிறந்த நாள் கண்டிப்பாக எங்களையும் வந்து அம்மா வந்து அழைச்சிருக்கிறா, நல்ல ஒரு சாப்பாடு தந்துருக்கிறா. அம்மாவுக்கும் ஒரு thanks பண்ணுவேன்.
கடவுள் ஆசீர்வதிப்பாங்க.
கண்டிப்பாக
சாப்பிட்டு பார்ப்போம். பிரியாணி சாப்பிடுவோம்.
சாப்பாடு சூடு கூட இருக்கு.
சுட சுட தான் சாப்பிடுவோம். மழையும் பெய்யுது இல்லை.
ஓ, ம், நல்லா இருக்கும். நல்ல சுவையான ஒரு பிரியாணி
ம் சாப்பிடுங்க. ஆ எப்படி இருக்கு ஜீவா? தாங்க போகணும். நல்லா இருக்குனடா. வெக்கம் வெக்கம் சாப்பிடு. பார்த்தீங்களா, உங்களோட சாப்பிட வேகம் கிடைச்சிருக்கு எனக்கு. பசி காலையிலேருந்து ஓ வேலை கூடிட்டுது.
வேலை கூடிட்டு.
மழையை பெய்து கொண்டு பார்த்தீங்க, இப்போவும் பெய்யுது பார்த்தீங்களா.
ம்
இன்றைக்கே செய்வோம்னே தெரியல. பார்த்தீங்கன்னா இது அடுப்பில் செய்யலை, கேஸ் அடுப்பில் அங்கே தம்பி ஆக்கள்கிட்ட அடுப்பு வேண்டி தான் செய்தது.
சரி.
என்ன சொன்னால் ஏற்கனவே ரெண்டு நாள் லேட் ஆகிடுது. அப்போ இன்றைக்கு நான் செய்யணும்னு சொல்லி
அதான் சுட சுட மழை நேரம் நல்லா இருக்கு, சுட சுட சாப்பிட.
நல்லா இருக்குண்ணே. மழை நேரம் சூடான சாப்பாடு நல்லா இன்னும் கொஞ்சம் விரும்பணும். நாங்கள் சுட சுட சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சிலருக்கு மோதிரம் போகணுமா சூடா இருக்கு.
தாயனக்கா தாயனக்கா சொன்னால் சரியா, வேணாம் மச்சால் செய்தவன் நல்லா இருக்கு.
ம் ஆ நல்லா இருக்கு.
மாமி மெதுவாக நீங்கள் போடுங்க போது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சாயங்கால ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. அப்போ jolly vlog சேனல் ரீதியாக வந்து புரிந்த தம்பிக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். அப்போ அவர் இந்த சாப்பாட்டில் கலந்து கொள்வோம். ஆனால் உங்களை மழை தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. என்ன மாமி வருவா தானே, அப்போ அவள் சாப்பிட்டு மாமா கொண்டு போவோம். சாப்பிட முடிஞ்சா சரியாங்க. இன்றைக்கு வந்து இந்த சாப்பாடு கவனங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருக்கான நிவேதாக்கான கீ பர்த்டே, அது பத்தாம் தேதி. சரி, அப்போ பார்த்தீங்களா இப்போ மழை எப்படி இந்த மழையால நம்மளாம் லேட் ஆகிடுது. அப்போ இன்றைக்கு இன்றைக்கு உன்னோட மகன்டையும் பர்த்டே சரிதான், அவரையும் விஷ் பண்ணி கிடக்குது. சாப்பிடுங்க. மழை மழை இருந்தது ஆக்கள் வரணும். அப்போ நான் கவனிக்கிறேன். அனுஷாக்காக அனுப்பி உங்களோட காய்ச்சி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை காரணத்தால் என்ன சொன்ன ஆக்கள் எல்லாம் வரையில. அப்போ டக்குன்னு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பார்சல் பார்த்தீங்களா இங்கே பார்த்தீங்களா பார்சல் கொடுத்து விடுவோம்.
அதால கால் பண்ணி சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஏன்னா மழையை நடுச வரையில தானே. அப்போ அதனால டக்குன்னு பார்சலே கொடுத்து விடுவோம். ஆள் ஒன்று பார்சல் கட்டுற பொறுப்புல இறங்கிட்டா போடுங்க. அந்த ஒரு பிளேட் தான் பார்சல் பிளேட்டு. அந்த ஒரு பிளேட் மழை தான் எல்லாத்துக்கும் கூட உராக இருக்குது. சரியோ?
அது ரெண்டு காசு.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, அஞ்சூறுவாவே இருக்குது. அதான் சொல்லி போட்டு தான் கவனிக்கல தாண்டிட்டு மழை விட்டுட்டு இந்த கேப்புக்கு போங்க. ஐயா அம்மாங்க. ஆமாம் போட்டு வாங்க. அம்மாங்க என்ன அவ்வளோ சாப்பாடு?
அக்கா அக்கா இவாக்கு ஒரு சாப்பாடு கொஞ்சம் போடுங்க.
ஆ சொல்லுங்க. ஆ சரி தாங்க.
ஐயா வீட்டோட சாப்பிட போகணும்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஷர்ட்டும் இருக்கு. சரிதானே? உண்மையாக எப்போவுமே கூப்பிட்டா ஐயா என்ன சொல்கிற மழையோ என்னதுனாலும் வந்து கனப்படுத்துகிறார். ஐயாவுக்கு வந்து அட்வான்ஸாக தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இவரை நாங்கள் சொல்கிற டிக்டாக் ஐயா. டிக்டாக்கில் நல்ல நல்ல பாடல்களோட எல்லாம் நல்ல சூப்பராக இருப்பார். இன்றைக்கு வந்து அண்ணனில் இருக்கிறான ஒரு நிவேதா தங்காண்டு இருபத்தோரு ஆறு பதினாறு, அது வந்து பத்தாம் தேதி லேட் பண்ணதுக்காக சொல்லுங்கள். மழையை பார்த்தீங்களா? இப்போ வரைக்கும் மழை, அதனால தான் லேட் ஆகிடுது. அப்போ இன்றைக்கு தான் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கும் வந்து செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை, இருந்தாலும் லேட் ஆகுன்றக்கா செய்கிறது. அப்போ போயிட்டு வாங்க ஐயா, சந்தோஷம் தானே? சரி.
சந்தோஷம்.
ம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அவரேங்க தம்பி எப்படி?
ஓ, நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ.
சாப்பிட்டேன் நான். ம்.
சாப்பிட்றீங்க.
ரெண்டு வாசல் கட்டுவோம், உங்களுக்கு ரெண்டு வாசல், நாலு வாசல் இருக்கு.
நாலு பார்சல் இருக்குது, ரெண்டு ரெண்டு எடுங்க.
சரியா? ரெண்டு இருக்கு, ரெண்டு ரெண்டு நாலு வாசல் இருக்கு. அக்கா நீங்களும் கடுங்க.
எல்லாரும் சாப்பிட துவங்க வீடியோ எடுக்கிறது இந்த முடியை கெடுக்குது.
ம்.
சாப்பிட்டு எலும்பு தான் கிடக்கு. அப்போ எடுக்கிறீங்க. நல்லா இருக்கு சாப்பாடு, நல்ல பாசமாக இருக்கு. ஏனுங்கோ என்ன பசி பசி என்ன பசி தான்
என்ன? சரி, அவன் போட்டு சாப்பிடுவோம்.
மழை மட்டும் இல்லை காணும். மழை மட்டும் சாப்பிடு. இந்தியாவில் வரும் சமைக்க சொன்ன மூன்று கோப்பை சாப்பிடுவாரு.
அவி சாப்பிட்றான். ஆ,
அபி
அவி இப்போ தான் சாப்பிடும்.
டைம் போட்டது இல்லை. அதுதான் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. பசி வரைக்கும் சாப்பிட்றது. வெளியால் ஆக்கலாம் வந்தீங்கன்னா
அதான் மழை எப்படி நான் தான் உங்களை கேட்கணும். மழை எப்படி அந்த மழைக்காலம் வந்துருக்குறீங்க.
அது
அம்மா இருங்க வாங்க.
ம் ம்.
சாப்பிடுங்க.
இது கட்ட போடுறேன்.
அசமா பார்த்தீங்களோ இந்த மழைக்குள்ளாலையும் சொன்னதுக்காகவே வந்திருக்கிறீங்க.
ஐயோ, இந்த தண்ணிக்கு என்ன அவசரம் அதால் வந்துருக்கோம்.
அதுதானே என்ன?
ஆனால் காலை இல்லாட்டாலும் மோட்டால வந்து அன்றைக்கு வழுக்கி விழுந்து ஏழு குக்கை பத்து குக்கை
ம், நடந்தே வந்துடுங்க.
வழுக்கி விழுந்து காலையில
வலிக்கு காலையில் இருந்தேன்.
ஆ ஐயோ
நான் இந்த இதுக்கு என்னத்துக்கு வந்து நண்டு நஞ்சன் மெல்ல மெல்லமாக பிடிச்சி தான்.
அதுதான். ம், இதை கொடுங்க அவாட்ட சாப்பாடு. இது அம்மாவுக்கு வந்து ஒரு சாரி, மற்ற இதையும் வச்சுக்கோங்க. சரியோ? எங்க உங்களோட அண்ணா உங்களுக்கு இந்தாங்கோ. அவரும் அது ரெண்டு கையை வந்து சாப்பிட்டா தானே வடிவா நடந்தே வந்துடுங்க நீங்கள். ஆ ஓகே, சந்தோஷம் தானே? ஓமோ
ஒரு அளவு.
ஓமோ ஓமோ.
ஏன் லேட் ஆயினது? பனி செஞ்சு மழை என்ன அது ஒரு காரணம் என்ன?
மழை மழை பெய்தது.
ராயசக்காவுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டேன். அவன் இந்த ஊரில் இருந்தா வந்தவையா, அப்போ அவர்கிட்ட கொடுத்தாச்சு சாப்பாடு.
என்ன பள்ளிக்கூடம் பிள்ளையை மேத்த போனது ஒன்றரைக்கு.
மழை விடத்தான் பாருங்க. ஆ, இன்றைக்கு ஸ்கூல் இருந்தது.
ஓயல் இல்லை, ஓயல் வகுப்பு நடக்குது.
அடடடையா. ம் ம்
அதையும் விட்டுட்டு வரையில அது ரெண்டு மணிக்கு வர சொல்லி டீச்சர் அனுப்பி.
ஆ சரியா.
மற்றது பள்ளிக்கூடம் வேறு பத்து
மகன் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்? பத்தாம் ஆண்டு. அவெல்லாம் மூத்தவே. ஆ சரி, சாப்பிட்டுருங்க.
சரி.
ஏங்க சாப்பிடுங்க பாருங்க.
சாந்துவாக்கள் நித்திரி அண்ணனை கூப்பிட்டு விட்டுட்டு வர சாந்துவாக்களை கூப்பிடு.
யாரு? ஆ திடீரென வெளி வெளி வந்துட்டு.
ஓ நாளைக்கு நாளைக்கு ஆஸ்பத்திரி, ஒரே ஆஸ்பத்திரி.
ஆ
பாவம் சாந்தினி அம்மா கருமம் பார்க்க.
ஆ
அண்ணன் அழுது போட்டான் காலமே.
ம் சரி, அப்போ திருப்தியாக சாப்பிட்டாச்சுது.
ஆமாம்.
ஏன்னா இதை வந்து உங்களோட மகன்கிட்ட கொடுங்க. பொங்கலுக்கு ஒரு கிஃப்டாக இருக்கட்டும். நேற்று எதுனா கொப்பியும் அடுத்ததானே. அப்போ சரி என்ன தம்பிக்கு ஜோதி பண்ணால் டிஷர்ட் ஒன்று இருக்குது, கொடுங்க. அடுத்த கட்டம் இப்படி தாங்க இருபதாம் தேதி அளவில் உங்களை கூப்பிடுவேன்னு நினைக்கிறேன். என்ன மற்ற ராயசக்காவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விட்டேன்.
ஆமாம்.
சரிதான். மாதிரி நேற்று வந்து அம்மாண்ட பிரச்சனையும் கதைச்சிருக்கிறீங்க. பாப்போம் இப்படியே உண்மைக்குமே என்ன சொல்கிற வீடியோ பார்க்குற சனங்கள் அக்காட நேற்றே உண்மையான நிலவரங்கள் சொல்லிட்டா. அதாவது வந்து வயசு போன ஒரு அம்மாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் வந்து அடிப்படையாக பம்பஸ் தேவையாண்டு என்ன. அப்போ அதெல்லாம் வந்து கூலி வேலையை போய் ரெண்டு படிக்கிற ஆக்கள் அவையும் பார்த்து அதே நேரம் வந்து அம்மாவையும் பார்க்குறது உண்மைக்குமே இப்போதைய வருமானத்துக்கு போதாதான். அப்போ அதனால் இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் உண்மைக்குமே வா உதவி இருந்தால் உங்களுக்கு மெத்த புண்ணியமாக இருக்கும். சரிதானக்கா? சந்தோஷம்.
சரி.
போயிட்டு வாங்க. அடுத்த இடம் உங்கள் நம்பர் இருக்குது தானே?
ஆமாம்.
சரியா.